நடிகர் ராஜேஷ் நம்மளெல்லாம் விட்டு காலமாயிருக்காரு. இவர் தமிழ் திரையுலகத்துல நீண்ட நாட்களாக நடிச்சிட்டு வராரு. இவர் 1949 பிறந்தாரு. 1979 இவருக்கு தமிழ் திரையுலகத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சது அவள் ஒரு தொடர்கதை படத்து மூலியமா. ஆனா இவர் அந்த படத்துல சின்ன கதாபாத்திரத்துல தான் நடிச்சாரு. அதுக்கு பிறகு கன்னி பருவத்திலே படத்துல நடிச்சாரு. 1979 இயக்குனர் பாலச்சந்தரோட டைரக்ஷன்ல நடிச்சாரு. அச்சமில்லை அச்சமில்லை படத்தை நடிச்ச பிறகு இவர் கேரக்டர் ஆர்டிஸ்டா நிறைய படங்கள் பண்ணாரு. கமல்ஹாசனோட சத்யா, மகாநதி, விருமாண்டி படங்கள் எல்லாம் பண்ணியிருக்காரு. இவர் சென்னையில உடல்நல குறைவால காலமாயிருக்காரு. இவருக்கு ஏற்கனவே மூச்சு திணறல் இருந்திருக்கான். காலையில லோ பிபி ஏற்பட்டிருக்கு. இவரை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போற வழியிலே இவர் உயிரிழந்திருக்காரு. இந்த நிலையில சென்னை ராமாபுரத்துல இருக்கக்கூடிய அவரோட வீட்டுக்கு அவரோட உடல் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. இவர் தமிழ், மலையாளம்னு கிட்டத்தட்ட 150 படங்களுக்கு மேல பண்ணியிருக்காரு. 75 வயதான ராஜேஷ் உடல்நலக்குறைவால காலமாயிருக்காரு. இவருக்கு திரைத்துறையினர் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க.